வணக்கம் சைடெக் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா டவுன் சிண்ட்ரோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி உலக டவுன் சிண்ட்ரோம் தினம் அனுசரிக்கப்படுது. வேர்ல்டு டவுன் சிண்ட்ரோம் டே அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி அனுசரிக்கப்படுது. இதுக்கு மிக முக்கியமான காரணங்களும் இருக்குது. வாங்க டவுன் சிண்ட்ரோம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். டவுன் சிண்ட்ரோம் இந்த நோயை முதல் முதலில் கண்டறிந்தவர் இங்கிலாந்தைச் சேர்ந்த மருத்துவர் ஜான் லாங்டன் டவுன் என்பவர் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் தனது ஆராய்ச்சிகள் மூலம் டவுன் சிண்ட்ரோம் எப்படி ஏற்படுகிறது என கண்டறிந்தார் அவர். அதனால்தான் அவரது பெயரின் பின்பாதி இந்த நோய்க்கு வைக்கப்பட்டது. இதே இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதே மாதிரியான குழந்தைகளை உங்கள் அருகில் இருக்கக்கூடிய குடும்ப நபர்கள்கிட்டயோ அல்லது உங்கள் அண்டை அயலர்கள்கிட்டயோ நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரியான உருவமுடைய குழந்தைகளை பார்க்கலாம். இந்த குழந்தைகளை பற்றி நீங்கள் வந்து சில தவறான அபிப்பிராயங்களை கூட கொண்டிருக்கலாம். இவங்க வந்து மூளை வளர்ச்சி இல்லாதவங்க அல்லது மனநோய் உள்ளவங்க இப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் இந்த குழந்தைங்க வந்து டவுன் சிண்ட்ரோம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் என்று கருதப்படுறாங்க. அது எப்படி இது மாதிரி பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மனித உடலின் மொத்தம் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் உள்ளன. அவற்றை இருபத்தி மூணு இணை குரோமோசோம்கள் என குறிப்பிடுவர். அதில் இருபத்தி ஒன்றாவது குரோமோசோம் இணையில் மூன்றாவதாக ஒன்று கூடுதலாக உருவாவதே டவுன் சிண்ட்ரோம் குறைபாடு எனப்படுகிறது. அதனை குறிப்பிடவே வருடத்தின் மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று உலக டவுன் சிண்ட்ரோம் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. சர்வதேச அளவில் ஆயிரம் குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை இக்குறைபாட்டுடன் பிறக்கிறது என்று கருதப்படுகிறது. இந்த டவுன் சிண்ட்ரோம் குறைபாடுள்ள குழந்தைகளும் மற்ற குழந்தைகளைப் போலவே நல்ல மன ஆரோக்கியத்துடனும் தான் இருப்பார்கள். ஆனால் இவர்கள் உடலின் எதிர்ப்பு சக்தி தான் மிகவும் குறைவாக இருக்கும். பெரும்பாலும் இவர்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கும். அந்த குழந்தையோட புருவங்களை பார்த்தீங்களா, முகத்தை பார்த்தீங்களா, இந்த மாதிரியான சில உருவங்கள் காணப்படுவது, புருவங்கள் அளவில் மாறுபடுவது, மாறு கண் போன்ற தோற்றம் இருப்பது, ஐந்து அடிக்கும் குறைவாக இருப்பது போன்றவை இவர்களின் புற அடையாளங்களாக இருக்குமே தவிர இவர்களும் நம்மை போலவே மன வளர்ச்சி கொண்டவர்கள்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மையில் டவுன் சிண்ட்ரோம் குறைபாட்டை முழுமையாக சரி செய்யும் அளவிற்கு மருத்துவம் வளரவில்லை என்றாலும் மனிதம் மூலமே இன்றைய இக்குறைபாட்டை சரி செய்ய முடியும். அதாவது இந்த குழந்தைங்கக்கிட்ட நம்ம முற்றிலுமாக குணப்படுத்துறதுக்கான மருத்துவ வளர்ச்சி இல்லை, இருந்தாலும் சில ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. அவைகளையும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ரொம்ப முக்கியமான மருந்து அப்படின்னு சொல்ல போனாக்கா இந்த குழந்தைங்களை ஒதுக்காமல் அன்பு செலுத்தணும். என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ண முயற்சி பண்ணுவோம். அந்த குழந்தைகளுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா தைராய்டு மெடிசன் டாக்டர் மூலமாக வழங்கப்படும். அந்த குழந்தைகளுக்கு தேவைப்பட்டால். ஒருவேளை அந்த குழந்தைங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட கோளாறுகளோ அல்லது வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகளோ இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அந்த குழந்தைகளுக்கு சர்ஜரி தேவைப்படலாம். இதையும் அந்த பரிசோதிக்கிற டாக்டர் தான் முடிவு பண்ணுவார். செல்ஃப் கேர், தன்னை பார்த்து பார்த்து கொள்ளுதல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ், அந்த குழந்தைங்களை அப்படியே விட்டுற முடியாது. உடல் வளர்ச்சிக்கான அல்லது உடல் பலப்படுத்துவதற்கான பயிற்சிகளை கொடுக்கணும். ஸ்பெஷல் எஜுகேஷன் சொல்லக்கூடிய சிறப்பு கல்விகளை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரியான ப தன்மைகளை நம்ம கொடுக்கும்போது அவங்களுடைய வளர்ச்சியில் அவங்களுடைய தன்னை பார்த்துக்கொள்ளும் திறனில் வந்து மேம்பட ஆரம்பிக்கும். என்ன விதமான தெரப்பிஸ், சிகிச்சைகள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்பீச் தெரப்பி ரொம்ப ரொம்ப முக்கியம். பேச்சு குறைபாடு சில குழந்தைங்களுக்கு இருக்கலாம். ஸோ அந்த குழந்தைங்களுக்கான பேச்சை வந்து சரிப்படுத்துவதற்கான சீர்படுத்துவதற்கான பயிற்சி அளிக்கப்படும் ஸ்பீச் தெரப்பி மூலமாக. ஆக்குபேஷனல் தெரப்பின்னு சொல்லக்கூடிய தொழில் பயிற்சி, அந்த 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 குழந்தைகள் அல்லது அந்த நபர்கள் தன் வளர்ச்சிக்காக சரியான ஒரு தொழில் பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான சிகிச்சைகளை இந்த ஆக்குபேஷனல் தெரப்பி மூலமாக கொடுக்கப்படும். ஃபிசிக்கல் தெரப்பிஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் பயிற்சிகளை, உடலுக்கான சிகிச்சை முறைகளையும் நம்ம தெரப்பிஸ் மூலமாக கொடுக்கப்படும். இவைகள்லாம் இந்த குழந்தைகளை மேம்படுத்துவதற்கான முன்னேற்றத்திற்காக வழங்கப்படக்கூடிய முக்கியமான சிகிச்சைகளாக கருதப்படும். இன்றைக்கி மார்ச் இருபத்தி ஒன்று. ஸோ இந்த நாளில் இதை பற்றிய ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் சைடெக் மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psy tech tamil மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து நம்ம சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். மனநோய்கள் பற்றியும், மனம் சார்ந்த குறைபாடுகள் பற்றியும், அவற்றுக்கான சிகிச்சை முறைகள் பற்றியும், அவர் எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், எந்த மாதிரியான ஆதரவுலாம் தெரிவிக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம உங்களை வழிநடத்தலாம், முன்னேற்றலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான குழந்தைகள் உங்கள் அருகில் இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு பற்றிய தவறான அபிப்பிராயங்கள் மாறும் அப்படின்னு இந்த வீடியோ உங்களுக்கு விளக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.